நீங்கள் விரும்பியது உங்களிடம் இருப்பதற்கு இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். வேண்டியதில்லை என்றால் கிடைப்பதற்கு கடுமையாக உழையுங்கள். உங்களுக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து ஏங்காதீங்க, தாழ்வு மனப்பான்மை வரும். உங்களுக்கு கீழே உள்ளவர்களை ஏளனமாய் பார்க்காதீங்க, தலைக்கணம் வரும். உங்களை யாரோடும் ஒப்பிடாமல் நீங்கள் நீங்களாக இருங்கள், தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையில் உங்களுக்கான நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டும் சிலவற்றை சகித்து கொண்டும் ஓடிக்கொண்டே இருங்கள். நீங்க நல்லவனா இருங்க, இல்ல கெட்டவனா இருங்க, அது முக்கியம் இல்லை. ஆனால் உங்களை முழுசா நம்புறவங்களுக்கு உண்மையா இருங்க, அதான் ரொம்ப முக்கியம். அம்மா அப்பாவிற்கு காசு பணம் செலவு பண்ண யோசிக்காதீங்க. நாம எதுவுமே கொண்டு வராம பிறந்த போதும் நம்மை கொண்டாடியவர்கள் அவர்கள்தான்.
நீங்கள் பணத்தை சேமிக்க விரும்பினால் இந்த 7 விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். 1. கிரெடிட் கார்ட்ஸ்களில் இருந்து தூரமாக இருங்கள். 2. உங்க செலவுகளை குறைக்க திட்டமிடுங்கள். 3. மற்றவர்களிடம் ஷோ ஆஃப் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். 4. முதலில் பணத்தை சம்பாதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பிறகு அதை செலவு செய்யலாம். 5. ஒன்றுக்கும் மேற்பட்ட இன்கம் சோர்ஸ் உருவாக்கவும். 6. பயன்படுத்தாத தேவையற்ற பொருட்களை எப்போதும் வாங்காதீர்கள். 7. பிசினஸ் மற்றும் பணத்தை பற்றி அறிந்து கொள்ள DUFNஐ ஃபாலோ பண்ணுங்க.